எல்லா பிள்ளைகளுக்கும் வணக்கம். இந்த பிள்ளைக்காக கண்ணீர் விட்ட அம்மாக்கள், ஐயாக்கள், பிள்ளைகள், சிறுவர்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். எல்லாரும் இந்த பிள்ளைக்காக கண்ணீர் விட்ட ஆறுதலில் தான் நான் கொஞ்சம் மாறி இருக்கிறேன். இல்லைன்னு சொன்னால் நான் அடுத்த நாளே செத்திருக்க வேண்டிய தே நான் இனி உயிரோடு இருக்கக்கூடாது. மற்ற பிள்ளைகளுக்காகவும் மக்கள் காட்டின ஆதரவுக்குமாகத்தான் நான்.
கீழே வச்சு இப்படி கீழே வச்சு விடுங்க மாமா. ஆ, அப்படி வச்சு.
Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான இந்த நேர வணக்கங்கள். அஹ் இன்றைய தினம் நான் வந்து உங்கள் எல்லாருக்குமே ஒரு மிகவும் நீங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ, அதை காணொலியை தான் கொண்டு சேர்க்க போகிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய தமிழ் இனத்தினுடைய சாந்தன் அண்ணா அவர்கள், அதாவது வந்து சாந்தன் என்று அஹ், அழைக்கப்படுகின்றவர், கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது வருடங்களுக்கு மேலாக இந்தியா சிறையிலே தடுத்து வைக்கப்பட்டிருந்தவர். அது என்னத்துக்குன்னு சொல்லி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது ராஜீவ் காந்தி அஹ், கொலை வழக்கில் தான் இவர் கைது செய்யப்பட்டு, இவரோட இன்னும் மூன்று நாலு பேர் சேர்ந்து தான் கைது செய்யப்பட்டவர்கள் இலங்கை தமிழர்கள் அஹ், ஆக. ஸோ அந்த வகையில் சாந்தனன் அவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களுடைய அம்மா, அவருடைய உறவினர்களுடைய அஹ், கண்ணீரின் மத்தியிலே அவர்கள் நேரடியாக அஹ், அங்கே போய் சென்று பார்த்து தான் வந்த வண்ணம் இருந்தவர்கள். சொந்த நாட்டிற்கு அவர்களை விடுதலை செய்தாலும் சொந்த நாட்டுக்கு நாட்டிற்கு வர முடியாமல் இருந்த சூழ்நிலையிலே அண்மையிலே அவர் வந்து இங்கே மரணித்திருந்தார். ஸோ அவருக்கு ஒரு பெற்ற தாய், பெற்ற தாய்க்கு மகனாக இருந்து கடமைகளை செய்ய வேண்டிய நேரத்திலே ஒரு பெற்ற தாய் தன்னுடைய கண்ணீரோட தன்னுடைய மகனுக்கு ஒரு சிறப்பான விடயம் ஒன்றை செய்து இன்றைய நாளிலே அவருக்குரிய ஒரு தூபியையும் அஹ், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற உடுப்பிட்டி பகுதியிலே அமைத்து அதை திறந்திருக்கின்றார். ஸோ அது சம்பந்தமான வீடியோவும் அந்த தாயாருடைய மனதிலே இருக்கின்ற மன குமுறல்கள் சம்பந்தமாகவும் தான் ஒரு வீடியோ நாங்கள் உங்களுக்கு இன்றைக்கு தரப்போகிறோம். ஸோ அனந்த் வியூவுக்கு நீங்கள் யாராவது புதுசாக வந்திருந்தா அனந்த் வியூவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லா பிள்ளைகளுக்கும் வணக்கம். இந்த பிள்ளைக்காக கண்ணீர் விட்ட அம்மாக்கள், ஐயாக்கள், பிள்ளைகள், சிறுவர்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். எல்லாரும் இந்த பிள்ளைக்காக கண்ணீர் விட்ட ஆறுதலில் தான் நான் கொஞ்சம் மாறி இருக்கிறேன். இல்லைன்னு சொன்னால் நான் அடுத்த நாளே செத்திருக்க வேண்டிய தே நான் இனி உயிரோடு இருக்கக்கூடாது. மற்ற பிள்ளைகளுக்காகவும் மக்கள் காட்டின ஆதரவுக்குமாகத்தான் நான் ஆறுதலாக இருக்கிறேன். நான் முப்பத்தி மூன்று வருஷம் என்ற பிள்ளையை பார்ப்பேன் பார்ப்பேன் என்று எதிர்பார்த்திருந்தேன்.
என்ற தாயை பிள்ளைய சேர விடாமல் மறைச்சு வச்சிருந்தவைக்கு நன்றி தான் சொல்கிறேன். எல்லாரும் துரோகம் செய்து என்ன பிள்ளைய பார்க்க விடாமல், என்னை தாயையும் பிள்ளையையும் சந்திக்க விடாமல் இப்படி ஒரு பாவத்தை செய்த தா உயிரோட இனி இருக்கக்கூடாது. எந்த தாய்க்கும் இப்படி ஒரு கதி வரக்கூடாது. எந்த தாய்க்கும் இப்படி ஒரு தண்டனை கொடுக்கக்கூடாது. அதால் கூடுதலாக இந்த த பிள்ளைகளும் வந்து வந்து எனக்கு ஆறுதல் சொல்லி மீடியா எடுத்து எத்தனையோ இடத்தை ஏறி இறங்கி கடிதங்கள் குடு குடண்டு கொடுத்து ஒருத்தருக்கும் மனம் இறங்கி என்ற பிள்ளைய பார்க்க விடவும் இல்லை, காட்டவும் இல்லை. கடைசியில் பெட்டியில் ஒன்றும் திறக்கிச்சுன அந்த நன்றி கொண்டு தான் செய்தாங்க. இந்த உலகத்து மக்கள் காட்டின நன்றியாலையும் அவியல் விட்ட கண்ணீராலையும் அதுகள் செய்த ஆதரவாலையும் தான் நான் கொஞ்சம் இப்போ ஆறி இருக்கிறேன். அதால் எல்லா மக்களுக்கும் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். எனக்கு துரோகம் செய்த வரைக்கும் தான் நான் நன்றி சொல்கிறேன். நான் வயிறறிஞ்சு எதுக்குமே சொல்ல மாட்டேன். என் பிள்ளைய பார்க்க விடாமல் செய்து போட்டுனேன். நான் எத்தனையோ இடத்த மாடியால் ஏறி என் பிள்ளை கையில் பிடிச்சி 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 கொண்டு போய் கடிதங்கள் கொடுத்து அழுத்து போய் கடைசியாக ஏழாம தான் பாரது எங்களோட ஊர் தம்பி கொண்டு வந்து பதினோரு மணிக்கு இரவு சொல்கிறான், எல்லாரும் போய் படுங்குவோம், முடியாமல் பிள்ளைய ஏறினோம் பத்து மணிக்குள்ளே வந்துடுவினோம்னு சொன்னான். அதை நம்பி கொண்டு போய் படுத்தேன். எனக்கு புறம் எது நடந்தது ஏது நடந்ததுன்னு அந்த ஆறு நாளுமே எதுக்குமே எனக்கு தெரியாது. நான் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை.
ஆமா ஆ ஆமா ஆ ஆமா ஆமா அதில் போடு போட்டு. கீழே வச்சு இப்படி கீழே வச்சு விடுங்க மாமா. ஆ அப்படி வச்சிருங்க.